கதிர்காமத்திலிருந்து குருநாகல் வரை பயணித்த இலங்கை போக்குவரத்து சபை பஸ் வண்டி ஒன்று கொத்மல கெரண்டியல்ல பகுதியில் சுமார் நூறு அடி பள்ளத்தில் கவிழ்ந்து விபத்துக்குள்ளானது. இன்று அதிகாலை நான்கு முப்பது மணியளவில் விபத்து இடம்பெற்றது. பஸ் வண்டியில் ஏற்பட்ட இயந்திர கோளாறினால் சாரதியின் கட்டுப்பாட்டை இழந்த பஸ் வண்டி இவ்வாறு விபத்துக்குள்ளாகியிருக்கலாம் என சந்தேகம் வெளியிடப்பட்டுள்ளது. எவ்வாறெனினும் விபத்து இடம்பெற்ற சந்தர்ப்பத்தில் பஸ் வண்டியில் இருந்த ஒருவர் பஸ்ஸை விட்டு வெளியில் பாய்ந்து பஸ் வண்டியில் சிக்குண்டிருந்தவர்களை மீட்க நடவடிக்கைகளை எடுத்தார். இந்த பஸ் வண்டி கொஞ்சம் வேகமாக வந்தது.
එකපාරම බස් එක ආවා, ස්පීඩ් ආවා ටිකක්.
பிரேக் போடும்போது பஸ் இடது பக்கம் சாய்ந்து பள்ளத்தில் உருண்டு சென்றது.
ඇවිල්ලා බ්‍රේක් පාර ගහනකොට වම් පැත්තට නිකන් බස් එක යනවා. ඊට පස්සේ රෝල් වෙලා ගියා.
நான் அதிலிருந்து வெளியே வர சுமார் ஒரு நிமிடம் வரையானது.
ඔය විනාඩියක් විතර ගියා මට එන්න ගලවන්න.
பின்னர் நான் வெளியில் வந்து என்னால் முடிந்தவர்களை வெளியில் எடுத்தேன்.
ඊට පස්සේ ඇවිල්ලා බැලුවා ගන්න පුළුවන් කට්ටිය මට ඒ වෙලාවේ ගන්න පුළුවන් කට්ටිය ගත්තා.
அவர்களை அமரச் செய்தேன். சிறுவர்கள் சுமார் மூன்று பேர் வரை இருந்தனர்.
එළියට අරන් ඒ කට්ටිය වාඩි කළා.
அவர்களை வெளியில் எடுத்து குழந்தையொன்றை கையில் எடுத்துக்கொண்டு நான் முச்சக்கர வண்டி ஒன்றில் ஏறி வைத்தியசாலைக்கு வந்தேன்.
පොඩි ළමයි තුන් හතර දෙනෙක් හිටියා. ඒ කට්ටිය උඩට අරන් ඇවිල්ලා චූටි එක්කෙනා අරගෙන මං වීල් එක දාගෙන ආවා හොස්පිටල් එකට.
பின்னர் அருகிலுள்ள கிராம மக்கள் வருகை தந்து பஸ் வண்டியில் இருந்தவர்களை வெளியில் கொண்டுவர நடவடிக்கைகளை ஆரம்பித்தனர். பிரதேச மக்களும் போலீசாரும் கடும் பிரயத்தனங்களுக்கு மத்தியில் பஸ் வண்டிக்குள் இருந்த மற்றும் பஸ் வண்டிக்கு கீழே சிக்குண்டிருந்தவர்களை மீட்க நடவடிக்கைகளை எடுத்தனர். விபத்தில் இருபத்தி இரண்டு பேர் உயிரிழந்ததோடு மேலும் முப்பத்தொன்பது பேர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். கண்டி, நுவரெலியா, கம்பல, நாவலப்பிட்டி, கொத்மலை ஆகிய வைத்தியசாலைகளில் இவர்கள் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். விபத்து இடம்பெற்று ஒரு சில மணி நேரங்களுக்குள் போக்குவரத்து பிரதி அமைச்சர் பிரசன்ன குணசேன மற்றும் சபாநாயகர் ஜகத் விக்ரமரத்ன ஆகியோர் விபத்து இடம்பெற்ற பகுதிக்கு சென்று பாதிக்கப்பட்டவர்களுக்கு தேவையான உதவிகளை வழங்க நடவடிக்கைகளை மேற்கொண்டனர். பின்னர் அவர்கள் கொத்மலை மற்றும் கம்பல வைத்தியசாலைகளுக்கு சென்று காயமடைந்தவர்களை பார்வையிட்டனர். இதேவேளை விபத்தில் உயிரிழந்தவர்களின் குடும்பத்துக்கு ஜனாதிபதி நிதியத்திலிருந்து தலா பத்து லட்சம் ரூபாவை வழங்குமாறு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க குறித்த நிதியத்துக்கு உத்தரவிட்டுள்ளார். அதற்கமைய உயிரிழந்தவர்களின் குடும்ப உறவினர்களிடம் குறித்த நிதியை உடனடியாக வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக ஜனாதிபதி செயலகம் தெரிவித்துள்ளது. அதற்கு மேலதிகமாக இலங்கை போக்குவரத்து சபை மற்றும் காப்பீட்டு நிதியத்தினூடாகவும் உயிரிழந்தவர்களின் குடும்பத்தினருக்கு நட்டஈடு வழங்கப்பட உள்ளது.
ජනාධිපති ලේකම් කාර්යාලයෙන් තීරණය කරලා තියෙනවා මියගිය පුද්ගලයෙක්ටම ලක්ෂ දහයක මුදලක් දෙන්න.
உயிரிழந்த நபர்களின் குடும்பத்தினருக்கு தலா பத்து லட்சம் ரூபாய் வழங்குவதற்கு ஜனாதிபதி செயலகம் தீர்மானித்துள்ளது.
හැබැයි ඉතින් අපි හිතලා ගන්න ඕනේ මුදල් වලින් අපිට නැති වෙච්ච ජීවිත වලට වන්දි ගෙවන්න බෑ.
ஆனாலும் பணத்தை வைத்து உயிரிழந்தவர்களின் உயிர் பெறுமதிக்கு எம்மால் நட்டையீடு வழங்க முடியாது என்பதை உணர வேண்டும்.
ඒකට රජය සම්පූර්ණ කරනවා. ඒ වගේම ශ්‍රී ලංකාව පැත්තෙම තියෙනවා ඉන්ෂුරන්ස් ක්‍රමයක්.
இதற்கு அரசாங்கம் முழுமையாக அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கிறது.
ඒකෙන් අපි බලාපොරොත්තු වෙනවා මියගිය පුද්ගලයෙකුට රුපියල් විසිපන්දාහක් දෙන්න, ඒ වගේම තුවාල ලැබුව පුද්ගලයෙකුට රුපියල් දහදාහක් දෙන්න.
போக்குவரத்து சபையிடம் காப்புறுதி திட்டம் ஒன்று உள்ளது. அதனூடாக உயிரிழந்தவர்களுக்காக இருபத்தையாயிரம் ரூபாவை வழங்குவதற்கும் காயமடைந்தவர்களுக்கு பத்தாயிரம் ரூபாவை வழங்கவும் நடவடிக்கை எடுக்கப்படும்.
මින් ඉදිරියට මේ වගේ අනතුරු නොවෙන්න අපි බලන්න ඕනේ මොකක්ද කරන්න හැකියි කියලා. ඒ සඳහා අවශ්‍ය ක්‍රියාමාර්ග ගන්න, අවශ්‍ය පරීක්ෂණ කටයුතු කරන්න සෑම ආයතනයකම නිලධාරීන් මේ වෙනකොටත් ඒ තැන්වලට ගිහිල්ලා තියෙනවා.
எதிர்காலத்தில் இப்படியான விபத்துக்கள் இடம்பெறுவதை தவிர்க்க என்ன செய்ய வேண்டும் என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். அது தொடர்பில் நடவடிக்கை எடுக்க விசாரணைகளை முன்னெடுக்க சகல நிறுவனங்களிலும் அதிகாரிகள் உரிய இடத்துக்கு சென்றுள்ளனர்.
ඒ පරීක්ෂණ කටයුතු ආරම්භ කරලා තියෙනවා. දැනට ශරීර විසි එකක් තිබෙනවා කොත්මලේ රෝහලේ.
கொத்மல வைத்தியசாலையில் இருபத்தி ஓரு சடலங்கள் உள்ளன.
මමත් කතානායක එතනට ගියා, එතනදී පරීක්ෂා කරා.
நானும் சபாநாயகரும் அங்கு சென்றோம்.
ඒගොල්ලෝගේ හඳුනා ගැනීම කටයුතු තමයි වෙන්නේ සිද්ධ වෙන්නේ.
அவர்களை அடையாளம் காணும் நடவடிக்கை தற்போது இடம்பெறுகிறது.
ඊට අමතරව නාවලපිටිය රෝහලේ එක ශරීරයක් තියෙන බව ආරංචි වුණා.
நாவலப்பிட்டி வைத்தியசாலையில் ஒரு சடலம் இருப்பதாக அறிவிக்கப்பட்டது.
එතකොට ඔතනට එකතු වුණා විසි දෙකක් වෙනවා. මේ විසි දෙක අතරින් දෙදෙනෙක් මුස්ලිම් ජාතික සහෝදරයෝ කියලා තමයි ආරංචි වුණේ.
எனவே இருபத்தி இரண்டு மரணங்கள் சம்பவித்துள்ளன. இந்த இருபத்தி இரண்டு பேரில் இருவர் முஸ்லிம்கள் என தெரியவந்தது. அவர்கள் தமது மத கிரியைகளை இருபத்தி நான்கு மணி நேரத்தில் முன்னெடுப்பார்கள்.
ඉතින් අපි බලාපොරොත්තු වෙනවා ඒගොල්ලන්ගේ අපි කටයුතු කරන සාමාන්‍ය පැය විසිහතරක් ඇතුළත.
அதற்கு முன்னுரிமை அளித்து அந்த சடலங்களை வெகு விரைவில் விடுவிக்க நாம் எதிர்பார்க்கின்றோம்.
ඉතින් ඒ අවශ්‍ය කටයුතු අපි මූලික ස්ථානය දීලා ඒ මෘත ශරීර දෙක හැකි ඉක්මනින් නිදහස් කරන්න තමයි අපි බලාපොරොත්තු වෙන්නේ.
இந்த விபத்து இடம்பெற்ற இடம் பிளாக் ஸ்பாட் என நாம் அடையாளம் கண்ட இடம் அல்ல.
මේ අනතුර
සිද්ධ වෙච්ච තැන බ්ලැක් ස්පොට් එකක් කියලා අපි අඳුනාගත්ත තැනක් නෙවෙයි.
விபத்துக்குள்ளானவர்களோடு பேசும்போது எமக்கு தெரிய வந்த விடயம் என்னவென்றால், பஸ் வண்டியானது அதிக வேகத்தில் பயணிக்கவில்லை, சாதாரண வேகத்திலேயே சென்றுள்ளது.
ගොඩක් විට ඒගොල්ලොත් එක්ක කතා කරනකොට අපිට දැනගන්න හම්බෙන්නේ බස් එක අධික වේගෙන් ධාවනය වෙලා නැහැ, සාමාන්‍ය වේගෙන් ධාවනය වෙලා තියෙන්නේ.
அப்போது பஸ் வண்டியின் முன்பக்கத்தில் மிகப்பெரிய சத்தம் கேட்டதாக கூறப்படுகிறது.
ඒත් එක්කම බස් එකේ ඊට පස්සේ සද්දයක් ඇහුණා කියන ලොකු සද්දයක්.
அந்த சத்தத்தோடு பஸ் ஒரு பக்கமாக இழுத்துச் செல்லப்பட்டதாக அவர்கள் கூறினார்கள்.
සද්දයත් එක්ක බස් එක ඇලවුණා කියනවා සල්ලියක් පැත්තට.
அப்போது மக்கள் குழம்பிய நிலையில் பஸ் பள்ளத்தில் குடை சாய்ந்ததாக கூறப்படுகிறது.
ඒත් එක්ක මිනිස්සු කලබල වීමත් එක්ක පෙරළුණා කියන කතාව තමයි තියෙන්නේ. ලොකු වෙලට අනතුරු සිද්ධ වෙලා තියෙන්නේ හිරවීම නිසා.
அதிக மரணங்கள் ஏற்பட காரணம் அங்கு காணப்பட்ட பயணப்பொதிகள் இறுகி உடைந்து வந்த இருக்கைகளில் இறுகி பயணிகள் உயிரிழந்துள்ளனர்.
බෑග් එක බාර් එකට හිර වෙලා තියෙනවා, සීට් එක ගලන් ඇදලා හිර වෙලා තියෙනවා. මේ කට්ටිය එක තමයි සිරවීම සිදු වෙලා තියෙන්නේ. ඒත් එක්ක තමයි අනතුරු සිදු වෙලා තියෙන්නේ කියලා
ජාතියක් විදිහටම අපි ශෝක වෙනවා. මේ
தேசம் என்ற வகையில் நாம் மிகுந்த சோகத்தில் இருக்கின்றோம். இது மிகவும் கவலைக்குரிய சம்பவமாகும். இவற்றை தடுப்பதற்கு அரசாங்கம் எடுக்கக்கூடிய உயர்ந்தபட்ச நடவடிக்கைகளை எடுத்து வருகிறது. சாரதியை எடுத்துக்கொண்டால் இரவு பத்து மணிக்கு கதிர்காமத்தில் பயணத்தை ஆரம்பித்து தொடர்ச்சியாக குருநாகல் வரை பஸ்ஸை செலுத்துகிறார். தொடர்ந்தும் ஒரு சாரதியே பஸ் வண்டியை செலுத்துகிறார். இவ்வாறான விடயங்கள் தொடர்பில் நாம் மீளாய்வு செய்ய வேண்டும், அவற்றை ஒழுங்குபடுத்த வேண்டும். இங்கே விபத்தில் சிக்குண்டவர்களை வெளியில் கொண்டுவர இப்பகுதியிலுள்ள மக்கள் மிக பெரும் உதவிகளை செய்தார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் இப்பகுதி மக்களுக்கு நான் நன்றி தெரிவிக்கின்றேன். அதேபோல் வைத்தியசாலை பணியாளர்கள், போலீசார் மற்றும் ஏனையோரும் மிகவும் துரிதமாக இதற்காக செயற்பட்டார்கள். அது தொடர்பிலும் நான் எனது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
මැදිහත් වුණා. ඒ ගැනත් මම විශේෂ ස්තුතිය මේ අවස්ථාවේදී මම පුද කරනවා.
හිසට තුවාල වෙච්ච අසාධ්‍ය තත්ත්වයේ පවතින එක්කෙනෙක් ඉන්නවා මේ ගම්පොළ අයිසෝ එකේ.
தலையில் அடிபட்டு பாதிக்கப்பட்ட ஒருவர் கம்பளை வைத்தியசாலையின் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் உள்ளார்.
ගොඩාක්ම ජීවිත අනතුරේදී ඒවා අඩුයි.
எலும்பு முறிவு உள்ளிட்ட பிரச்சினைகளினால் பாதிக்கப்பட்ட நால்வர் பேராதனை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர்.
නමුත් අස්ථි වල වෙච්ච අනතුරු මේවා තියෙනවා. එයින් හතර දෙනෙක් පේරාදෙණිය හොස්පිටල් එකට යවලා තිනවා.
மூன்று சிறுவர்கள் ஸ்ரீமாவோ பண்டாரநாயக்க சிறுவர் வைத்தியசாலைக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளனர்.
ඒ වගේම කුඩා ළමුන් තුන් දෙනෙක් යවලා තිනවා මේ සිරිමාවෝ බණ්ඩාරනායක ළමා රෝහලට.
ஏனைய நோயாளர்கள் கம்பளை, நுவரெலியா ஆகிய வைத்தியசாலைகளிலேயே அதிகளவானோர் சிகிச்சை பெற்று வருகின்றனர்.
ඉතින් රෝගීන්ගෙන් ගම්පොළ රෝහලේ සහ නුවරඑළිය රෝහලේ තමයි වැඩි පිරිස දැනට ප්‍රතිකාර ලබන්නේ.
அவர்களுக்கு துரிதமாக சிகிச்சை அளிப்பதற்கான சகல ஏற்பாடுகளும் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. இதற்கு மேலதிகமாக போக்குவரத்து அமைச்சு மற்றும் அரசாங்கத்தின் பக்கத்திலிருந்து எமக்கு அறிவிக்கப்பட்ட விடயம் தேவை ஏற்படின் கொழும்பு தேசிய வைத்தியசாலை அல்லது ஏனைய வைத்தியசாலைகளுக்கு நோயாளர்களை கொண்டு செல்ல வேண்டிய தேவை ஏற்படின் வான்வழி ஊடாகவும் போக்குவரத்து வசதிகளை மேற்கொள்ளுமாறு கூறப்பட்டுள்ளது.
මම ඔවුන්ට අවශ්‍ය ප්‍රතිකාර කඩිනමින් ලබා දෙන්න අවශ්‍ය පහසුකම් ඔක්කොම සලසලා ඉවරයි. ඊට අමතරව අපිට ප්‍රවාහන අමාත්‍යාංශයෙන් සහ රජය පැත්තෙන් දැනුම් දීලා තිනවා අවශ්‍ය නම් කොළඹ මහා රෝහලට හෝ වෙනත් කොහේ හරි රෝගීන් ගෙන යාමට අවශ්‍ය නම් ගුවනින් ප්‍රවාහන පහසුකම් සලසන්න කියලා.
இதேவேளை இவ்விபத்தில் படுகாயங்களுக்குள்ளான நோயாளர்களை தேவையான எந்த ஒரு தருணத்திலும் கொழும்புக்கு அழைத்து வர பெல் நானூற்றி பன்னிரண்டு ரக இரண்டு ஹெலிகாப்டர்கள் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளதாக இலங்கை விமானப்படை தெரிவித்துள்ளது. இந்நிலையில் கெரண்டியல்ல பகுதியில் இடம்பெற்ற பஸ் விபத்தில் உயிரிழந்தவர்கள் தொடர்பாக விசேட செய்தியை அனுப்பியுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தனது அனுதாபங்களை தெரிவித்துள்ளார். மேற்கோள் ஆரம்பம். இன்று காலை நுவரெலியா கம்பல பிரதான வீதியின் கொத்மல கெரண்டியல்ல பகுதியில் இடம்பெற்ற பஸ் விபத்து தொடர்பான செய்தியை கேட்ட நான் மிகவும் அதிர்ச்சி அடைந்தேன். நாட்டுக்குள் நாளாந்தம் இடம்பெறும் வீதி விபத்துக்களின் எண்ணிக்கை அதிகரித்துள்ளமை தொடர்பில் அரசாங்கம் கூடுதல் கவனம் செலுத்தியுள்ளதோடு குறித்த விபத்துக்களை தடுப்பதற்கு நிலையான வேலைத்திட்டங்களை தயாரிப்பதற்கு தற்போது அரசாங்கம் செயற்பாடுகளை முன்னெடுத்து வருகிறது. இந்த விபத்துக்களை குறிப்பிடத்தக்க அளவு குறைப்பதற்கு தற்போது காணப்படும் சட்டத்தை அமுல்படுத்துவதும் சாரதிகளின் எண்ணப்பாடுகளை மேம்படுத்துவதற்கும் வாய்ப்பு கிடைக்கும் என நாம் நம்புகின்றோம். இதற்காக கிளீன் sri lanka வேலை திட்டத்தின் கீழ் தற்போது பல்வேறு திட்டங்கள் முன்னெடுக்கப்பட்டுள்ளன. இந்த கொடூர விபத்தில் உயிரிழந்த சகலரது குடும்பத்தினருக்கும் எனது ஆழ்ந்த அனுதாபங்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். காயமடைந்தவர்கள் மிக விரைவில் குணமாக பிரார்த்திக்கின்றேன். அதேபோன்று காயமடைந்தவர்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்காக உரிய சகல வைத்தியசாலைகளையும் தயார்படுத்துவதற்கும் அதற்கான சகல நடவடிக்கைகளையும் முன்னெடுப்பதற்கும் பாதுகாப்பு பிரிவு, சுகாதார பிரிவு ஆகியவற்றுக்கு ஆலோசனைகளை வழங்கியுள்ளேன். இப்படிக்கு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க. மேற்கோள் நிறைவு. இதேவேளை விபத்துக்குள்ளான பஸ் வண்டி இன்று மதியம் பள்ளத்திலிருந்து மீட்கப்பட்டது. ராணுவம், போலீசார் மற்றும் பிரதேசவாசிகள் இணைந்து பஸ் வண்டியை பள்ளத்திலிருந்து வீதிக்கு எடுத்து வந்தனர். கடந்த சில மாதங்களில் நாட்டில் இடம்பெற்ற வாகன விபத்துக்களில் அதிகளவான உயிர் பலிகள் ஏற்பட்டுள்ளன. இதில் அநேக விபத்துக்களுக்கு வாகனத்தை செலுத்திய சாரதிகள் பொறுப்பு கூற வேண்டும் என்பதோடு சில விபத்துக்களுக்கு பாதசாரிகள் பொறுப்பு கூற வேண்டியவர்களாக உள்ளனர். தாம் கொண்டு செல்வது பெருமதிமிக்க உயிர்களை என்பதை உணராத சில சாரதிகளின் பொறுப்பற்ற வாகன செலுத்துகைக்கு எதிராக சட்டம் கடுமையாக அமுல்படுத்தப்பட வேண்டும். வாகன விபத்து தொடர்பில் ஊடகங்கள் ஊடாக தொடர்ச்சியாக அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டாலும் தொடர்ந்தும் சில சாரதிகள் மது போதையில் வாகனம் செலுத்தும் சந்தர்ப்பங்களை நாம் காண்கின்றோம். சாரதிகள் மாத்திரமின்றி இந்த விபத்துக்களுக்கு பெருந்தெருக்களில் பயணிக்கும் சில பயணிகளும் பொறுப்பு கூற வேண்டியவர்கள் என்பதை கடந்த காலங்களில் நாம் பார்த்திருக்கின்றோம். பாதசாரிகள் சிலர் மஞ்சள் கடவை இருக்கும் போதும் தமது இலகுவிற்காக வேறு இடங்களில் வீதியை கடக்க முற்பட சென்று விபத்துக்குள்ளான சம்பவங்கள் அவற்றில் முக்கியமானவை. தொடர்ந்தும் இடம்பெறும் இந்த விபத்துக்களை குறைத்துக் கொள்ள வேண்டுமெனில் சாரதிகளும் பயணிகளும் இது குறித்து கவனம் செலுத்த வேண்டும். ஒரு நிமிடம் வேகமாக செல்வதற்கு தனது வாழ்நாள் முழுவதையும் இல்லாமல் செய்து கொள்வதை தவிர்ப்பதற்கு சாரதிகளும் பயணிகளும் கவனம் செலுத்த வேண்டிய காலம் உருவாகியுள்ளது.